Nellai மாவட்டத்தில் 94 மையங்களில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை மாணவ மாணவிகள் எழுதவுள்ள நிலையில் நமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் செல்வராஜ், தற்போது nellai மாவட்டத்தில் 94 மையங்களில் 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் பொதுத் தேர்வினை எழுத இருக்கிறார்கள். அவர்கள் தேர்விற்கு எவ்வாறு ஆயத்தமாகி வருகிறார்கள் குறித்தான விரிவான விவரங்களை பகிரலாம்.
நிச்சயமாக சார்லதா, tirunelveli மாவட்டத்தில் 95 மையங்களில் 23,647 மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுத உள்ளார்கள். இதில் 718 மாணவ மாணவிகள் தனி தேர்வாக எழுதுகிறார்கள். மேலும் 7 சிறைவாசிகளும் இந்த தேர்வை எழுத உள்ளார்கள். குறிப்பாக இதற்காக தனித்தனியாக மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. பாளையங்கோட்டை மத்திய சிறைச்சாலையில் சிறைவாசிகள் எழுதுவதற்காக தனியாக மையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து தங்களுடைய தேர்வுக்கு தயார் செய்வதற்காக மாணவிகள் தங்களுடைய தேர்வுக்கு தயாராகி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நேரடியாகவே நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு தேர்வு மையங்களுக்கும் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் காலையில் தங்களுடைய பிரார்த்தனைகளை மேற்கொண்டு தற்போது தேர்வுக்கு தயாராகி கொண்டு வருகிறார்கள். இன்று துவங்கி வருகின்ற ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த தேர்வு என்பது நடைபெறுகிறது. இந்த தேர்வை ஒட்டி nellai மாவட்டத்தில் 95 மையங்கள்ல 93 அரசு பள்ளி மாணவ மாணவிகளும், 81 அரசு உதவி பெறும் மாணவ மாணவிகளும், 110 மெட்ரிக் மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளும் இந்த தேர்வுகளை எழுதுவதற்கு தயாராகியுள்ளார்கள். மேலும் சிறை கைதிகளுக்கென ஒரு தனி தேர்வு மையமும் இந்த தேர்வு மையம் என்பது அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் 325 பேர் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். 95 தேர்வு மையங்களில் 22,929 பள்ளி மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதுகிறார்கள். இதில் 718 தனி தேர்வாக ஆக மொத்தம் 23,647 மாணவ மாணவிகள் இந்த தேர்வை எழுதக்கூடிய தயாராகி கொண்டு வருகிறார்கள். பொதுத் தேர்வு பணிக்காக 95 முதன்மை கண்காணிப்பாளர்களும் 101 துறை அலுவலர்களும் 1507 அரை கண்காணிப்பாளர்கள் என மொத்தம் 1703 பேர் ஆசிரியர்கள் இந்த தேர்வுக்காக தங்களுடைய பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். 147 நிலையான படையினரும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதே போல 7 பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த காப்பி அடிப்பதை தடுப்பதற்காக 7 பறக்கும் படைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து ஒரு மாணவி இருக்கிறார், அவர்கிட்ட பேசுவோம். அம்மா வணக்கம்மா, தற்போது இந்த வருஷம் தான் நீங்க அரசு பொதுத் தேர்வு எழுதுவதற்கு எதிர்கொள்ள இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு தயாரான நிலையில இருக்கீங்கம்மா?
நல்லா தயாராக இருக்கோம், நல்லா படிச்சிருக்கோம்.
எப்படி தயாரா, எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஹோப் இருக்கு?
ஈஸியாக தான் வரும்னு நினைக்கோம். நாங்கள் பயம் இல்லாமல் எழுதியிருக்கோம். எங்களோட டீச்சர்ஸ்லாம் நல்லா எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. படித்ததே வரும்னு சொல்லிட்டு நம்பியிருக்கோம். தேர்வு எழுதுக்குள்ள நாங்கள் தயாராக தான் இருக்கோம். எப்படி இருந்தாலும் எழுதலாம், பயப்படாமல் எழுதணும்னு சொல்லிட்டு இருக்கோம்.
இல்ல நிச்சயமாமா, நீங்க வந்து இப்ப இதுக்கு இதான் முத முதலாக அரசு பொது தேர்வு எழுதுறீங்க, இதை ஒட்டி நீங்க எந்த அளவுக்கு தயாராகி வந்திருக்கீங்க?
ரொம்ப பயமா இருந்தது. அப்புறம் எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இப்படிதான் எழுதணும், ஹால் நம்பர்லாம் அப்படி இருக்கணும், நல்ல நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப பயத்தோட தான் நாங்கள் எக்ஸாம் எழுதுறோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம்னால ரொம்பவே பயமா இருக்கு. இருந்தாலும் நல்லா எழுதுவோம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கு.
பயப்படாம தேர்வை எதிர்கொள்ளுங்கம்மா. ஓகே, நேரடியாகவே பார்க்கலாம். ஒவ்வொரு மாணவிகளும் நேரடியாக தங்களுடைய தேர்வுக்கு தயாராகி கொண்டு வருவதாகவும் தங்களுடைய முதல் அரசு பொது தேர்வு என்பதன் காரணமாக தங்களுடைய பயத்தில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்கள். ஏனென்றால் இதுதான் அவர்கள் முதல் முதலாக அரசு பொது தேர்வை எதிர்கொள்ள இருக்கிறாங்க. மற்றொரு மாணவி நம்ம கேட்போம். அம்மா வணக்கம்மா, நீங்க எந்த அளவுக்கு தேர்வை எதிர்கொள்ள இருக்கீங்க? எந்த அளவுக்கு?
நல்லாவே தேர்வு எழுதுறதுக்கு தயாராக இருக்கேன்.
இல்ல, இதான் முதலோட ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அரசு பொது தேர்வு, 10ஆம் வகுப்பு தான் அரசு பொது தேர்வு. எந்த அளவுக்கு எதிர்கொள்ள இருக்கீங்க?
கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, ஆனாலும் நல்லா எழுதிடுவேன்.
இல்ல, பயப்படாம தேர்வு எழுதுதான் இது. எந்த அளவுக்கு உங்களோட இது ஆசிரியர் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஊக்கம் கொடுத்துருக்காங்க?
நல்லா எழுதுங்க, ப்ரெசன்டேஷனை நீட்டாக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
பயத்தை போக்குங்கம்மா, வெற்றி பெறும்.
ஆ.
வாழ்த்துக்கள். ஓகே, நேரடியாகவே கேட்கக்கூடிய மாணவ மாணவிகளும் இதுதான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக அந்த மாணவ மாணவிகள் தங்களுடைய தேர்வை எதிர்கொள்வதற்காக தங்கள் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் தேர்வை எதிர்கொள்வதற்கு முன்பாக தங்களுடைய இறை வணக்கம், ஏனென்றால் இறை வணக்கத்தை நாங்கள் செலுத்திய பிறகு அவர்கள் தெரிவித்த போது அரசு பொது தேர்வு என்பது எழுதக்கூடிய இந்த சூழ்நிலையில் தங்களுடைய நேரடியாக இந்த அரசு பொது தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய இந்த சூழ்நிலையில் நாங்கள் நேரடியாக தயாராக கொண்டிருக்கிறோம். மேலும் பயத்தை போக்குவதற்காக இங்குள்ள ஆசிரியர்களும் நேரடியாக ஒவ்வொரு மாணவர்களிடம் நேரடியாக வந்து தங்களுடைய பயம் இல்லாமல் இந்த தேர்வை எதிர்கொள்ளுமாறும் தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். இந்த தேர்வை எதிர்கொள்வதற்காக தங்களுடைய பயத்தை போக்கினாலே போதும், இந்த தேர்வை எதிர்கொள்ள முடியும் என தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இது போன்ற மாணவிகள் தங்களுடைய தேர்வை எதிர்கொள்வதற்காக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை சரியாக காலை 10 மணிக்கு துவங்க உள்ள சூழ்நிலையில் அதை எதிர்கொள்வதற்காக தயாராக கொண்டிருக்கிறார்கள். சார்லதா.
நிச்சயமாக செல்வராஜ், அவர்களின் ஆயத்தமாகி வரும் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.